அனானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேயசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை வரை அதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருச வருசப்படுத்திக்கலாம் இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திரபகவான் உத்ராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்குது புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அதனால் அன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம் ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரவணம் அப்படின்றது திரு ஓணம் ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்று திரு ஓணம் இன்னொன்று திரு ஆதிரை திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம் திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம் ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது திருவோணம் மகர ராசியில் வருது ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சிரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சமண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது இந்த இருபத்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது அதனால் தேய்பிரையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அதாவது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு ப ஏதாவது பண பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள் அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் பர்த்தி அதிகமாக இருக்குது இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வெண்ணிண்டு ஒரு ஒம்போது பிரதமர் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கர்ணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டிரம காலம் வருது இந்த சந்திராஷ்டிரம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தேன்னா சந்திர பகவான்றவர் மதிகாரகன் ம மதி ம காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் அது தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துகிட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸு அதை தவிர உங்களுடைய பெயர் தாய் தகப்பின் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னென்னு பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் என்ன விசேஷம் அப்படின்னா எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எந்த ஒரு போட்டியிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆனால் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர வந்து ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால போட்டி பொறாமை கோபம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ஏன்னா ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் மேஷத்தில் இருக்கிறது வந்து விசேஷம்தான் இருந்தாலும் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பகை ருணாம் ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய சத்துருக்களை உண்டாக்கி அவரை வெற்றி கொள்வார்கள் அதனால் செவ்வாய் வந்து கண்டிப்பாக சத்ருக்களை உண்டாக்குவார் அது ஒரு பெரிய தர பிரச்சனையாக இருக்கும் சனி பகவானால் பார்க்கப்படுற செவ்வாயாக வேற இருக்கார் அதனால் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக போகும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு சம ச குரு பகவான் இருக்கிறது விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு எட்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்குன்னா சூரியன் புதன் மற்றும் சுக்கர பகவான் மூன்று கிரகங்கள் இருக்குது சுக்கர பகவான் வந்து இரு அதாவது புத பகவான் இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் அதுவரிலும் வந்து அவர் எட்டாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறார் அத்தோடு சேர்ந்து சூரியனும் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல் நிலத்தில் வரும் அதை தவிர அரசாங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும் அலைச்சல் அதிகமானது அப்படின்னா உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம் சந்திரனை பார்க்கறதுனால இந்த சமையல் கலை வல்லுநர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சனி சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய புனர்ப்பு யோகம் அமையிறது புனர்ப்பு யோகம் அமையிறதுனால சே என்ன சொல்வது புணர்ப்பு யோகம் அமைந்தனால் நீங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த விஷயத்தை அடையக்கூடியதை கொஞ்சம் தள்ளி போய்விடறோம் அது ஒரு பிரச்சனை இருக்கும் கொஞ்சம் வந்து நினச்சதெல்லாம் வந்து அடைய முடியாத நிலைமையாகும் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறதுல பிரச்சனைகள் வரும் அது தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அதுவும் வந்து உங்களுடைய கம்ஃபர்ட்டில் தளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு புதுசாக கார் வாங்கணும்னிங்கன்னா அந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும் இது வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கறதுனால மைண்டு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பா படிக்கும்பொழுது ஒரு துறையும் பத்து தடவையும் நம்மளுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ராகுவோட சம்பந்தம் பெறார் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போகிறது விசேஷம் ஆனால் ராகுவோட சம்பந்தம் பெறதுனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது வெளிநாடு போகணும் படிக்கிறதுக்குன்னு பார்க்குற வழக்கில் கொஞ்சம் தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரும் சந்திர பகவான் அங்கே இருக்கிறார் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிற சந்திர பகவான் செவ்வாயோடு சேர்ந்து ரெண்டாம் தேதி வரலாம் இருக்க ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த சந்திர மங்கள யோகம் அமையிறது புதுசாக வீடுக்குன்னு கடன் வாங்கிறதோ நிலம் வாங்கிறதுக்குன்னு கடன் வாங்குறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அலைச்சல் அதிகமாக கொடுக்கக்கூடியதும் நலத்தில் சற்று தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு உண்டான முருகன் கோயிலுக்கோ இல்லை அம்பிகை அதாவது அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே எலும்புச்சம்பழ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் சூரியனை கண்ட பனி போல் விலகி செல்லும் அப்படின்றது சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுவினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்